வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். சென்னையில் ஆர்கே நகரில் நடந்து கொண்டிருக்கின்ற இடைத்தேர்தல் பல்வேறு வினோத காட்சிகளை கண்டுகொண்டு இருக்கிறது. மோடி பண மதிப்பு நீக்க நடவடிக்கையை எடுத்ததற்கு பிறகு கருப்பு பணம் பெருமளவிற்கு வெளியே வந்துவிட்டது என்று பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் பெருமையோடு பேசிக்கொண்டு இருந்தார்கள். இப்போது அதே பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கேற்று ஆர்கே நகர் தொகுதியில் கோடிக்கணக்காக பணம் ஆறாக பாய்ந்து கொண்டிருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையில் கருப்பு பணம் கண்டுபிடிக்கப்பட்டு அவை முடக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் ஆர்கே நகர் தொகுதியில் இவ்வளவு கோடி கோடியாக பணம் எப்படி புரள முடியும்? இதை பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் தான் தொலைக்காட்சி விவாதங்களில் விளக்க வேண்டும். மற்றொரு வேடிக்கை, ஜெயலலிதாவின் இறந்து போன உடலை வைத்து அதற்கு தேசிய கொடி போர்த்தி தெரு தெருவாக அதிமுகவின் ஒரு அணி ஊர்வலமாக எடுத்து சென்று வருவ வருகிறது. அம்மாவை பார்த்து, அம்மாவின் சடலத்தை பார்த்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்கிறார்கள். ஐயோ, நாங்கள் தாயை இழந்துவிட்ட பிள்ளையாக தவிர்க்கிறோம், எப்படியாவது ஓட்டு பிச்சை போட்டு எங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உதவுங்கள் என்று தெருப்பிச்சைக்காரர்கள் கேட்பதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பது தெரியவில்லை. தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் தமிழகத்தின் கேடுகட்ட நிலைக்கு ஒரு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இவைகளெல்லாம் சாட்சிகள். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.